லாப சதவீதத்திற்கு ஒரு சமன்பாடு உள்ளது. அந்த சமன்பாட்டை பயன்படுத்தி தான் பெரும்பாலும் வினாக்களை நம்ம சுருக்க வேண்டி வரும். லாப சதவீதம் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன சமன்பாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ஆரம்பத்திலேயே சதவீதம் பாடத்தின வைத்துக்கொண்டு ஒரு விடயம் தெரியும். எந்த ஒரு விடயத்துக்குமே சதவீதம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஒரு பின்னத்தை 100ஆல் பெருக்கும் போது அதனுடைய சதவீதம் கிடைக்கும். பின்னத்தை 100ஆல் பெருக்கினால் அதனுடைய சதவீதம் கிடைக்கும். அந்த மாதிரி லாபத்திற்குரிய பின்னம் எழுத போறோம். லாபத்திற்குரிய பின்னம், ஒரு குறித்த பொருளை ஒரு விலைக்கு வாங்க போறாரு வியாபாரி. வியாபாரி வாங்கி குறிப்பிட்ட ஒரு லாபம் வைத்து அந்த பொருளை விற்பனை செய்ய போகிறார். இதுதானே அந்த வியாபாரத்துல நடக்கிற விடயம். அந்த விடயத்தை வைத்துக் கொண்டுதான் சமன்பாடு எழுதுறோம். ஆகவே அந்த பொருளினுடைய ஆரம்ப விலை, அந்த பொருளினுடைய ஆரம்ப விலைக்கு தான் வியாபாரி ஒரு மேலதிகமா ஒரு லாபத்தை வைத்து அதனை விற்பனை செய்கிறார். ஆகவே ஆரம்ப விலையின் மேல் லாபம் தர 100. இதுதான் லாபத்திற்குரிய பின்னம். இதே மாதிரிதான் நட்ட சதவீதத்துக்கும். நட்ட சதவீதம் சமன் ஆரம்ப விலையின் மேல் நட்டம் தர 100. தரகு சதவீதம் ஆரம்ப விலையின் மேல் தரகு தர 100. கழிவு சதவீதம் அதுல வந்து ஆரம்ப விலை வராது, குறித்த விலையின் மேல் கழிவு தர 100. சதவீதம் கண்டுபிடிக்கிறதுக்கு சமன்பாடு குறித்த பின்னம் தர 100. குறித்த பின்னம் தர 100. இவ்வளவுதான், ஈஸியான விடயம். நமக்கு வந்து சயின்ஸ்லயுமே சில சந்தர்ப்பங்கள்ல கனவளவு சதவீதம், வெப்பநிலை மாற்ற சதவீதம், வேக மாற்ற சதவீதம், கதி மாற்ற சதவீதம் அப்படியெல்லாம் வரும். அந்த டைம்ல குழம்பிக்க வேண்டாம். சதவீதம் எழுத என்ன செய்யணும்? இப்ப ஒரு வேக மாற்றம் அப்படியே அதற்குரிய சதவீதம் கேட்டாங்கன்னா ஆரம்ப வேகத்தின் மேல் வேக மாற்றம் தர 100. வெப்பநிலை மாற்றம்னா ஆரம்ப வெப்பநிலையின் மேல் வெப்பநிலை மாற்றம் தர 100. அவ்வளவுதான், ஈஸியா சமன்பாடு எழுதி கொண்டு போகலாம். இந்த வினாவுல 25 ரூபாய்க்கு வாங்கப்பட்ட பேனை 30 ரூபாய்க்கு விற்கப்பட்டது. ஆகவே முதல்ல லாபத்தை தானே கண்டுபிடிக்கும். லாபத்துக்கு என்ன சமன்பாடு? இறுதி விலையில இருந்து ஆரம்ப விலையை கழிக்க போறோம். 30ல இருந்து 25 கழிக்கும் போது 5 ரூபாய். இதுதான் லாபம். லாப சதவீதம் கண்டுபிடிக்க போறோம். அதற்கு பெரும்பாலும் சமன்பாடு எழுதி பிரதியிடுறது நல்ல. ஓகே, அது நல்லது. ஏண்டா சில நேரம் நம்ம சமன்பாடை மறந்து எதை பிரதியிடுறோம், லாபத்திலே விற்பனை விலை அப்படின்றதுக்கு இன்னொரு சமன்பாடு இருக்கும். ஆகவே சமன்பாடு எழுதிக்குவோம். ஆரம்ப விலையின் மேல் லாபம் தர 100. இப்படி எழுதுனீங்கன்னா போதும். ஆரம்ப விலையின் மேல் லாபம் தர 100. இந்த பேனாவினுடைய ஆரம்ப விலை, ஆரம்ப விலை அப்படின்றது பேனை வாங்கப்பட்ட விலை 25 ரூபாய், லாபம் 5 ரூபாய், தர 100, தர 100. ஓகே, இதுல நம்ம சுருக்கக்கூடிய பெருமானங்களை சுருக்கிட்டு அதுக்கு அடுத்து பெருக்குவோம். 100ஐயும் 25ஐயும் சுருக்கலாம். ஓர் 25 25, 4 தடவை 25 100. இதற்கு அடுத்து தொகுதி எண்களை பெருக்கும் போது ஐநான்கு 20, ஐநான்கு 20%. இந்த வியாபாரத்தினுடைய விற்பனை சதவீதம் லாப சதவீதம் 20ஆக இருக்கிறது. ரூபாய் 1500 உற்பத்தி செலவுடைய கதிரை 2500 ரூபாய்க்கு விற்கப்பட்டது. லாபம் லாப சதவீதம். நீங்க என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணுங்க, அதுக்கடுத்து விடைய நம்ம என்ன மாதிரின்றதை பார்ப்போம். 1500 ரூபாய் உற்பத்தி விலை, 2500 விற்பனை விலை. ஆகவே லாபம் கண்டுபிடிக்க விற்பனை விலையிலிருந்து ஆரம்ப விலையை கழிக்க போறோம். கழிக்கும் போது 1000 ரூபாய். இதுதான் அந்த கதிரையினுடைய 1000 ரூபாய் தான் இந்த கதிரையை விற்கும் போது கிடைக்கும் லாபம். லாப சதவீதத்துக்கு சமன்பாடு ஆரம்ப விலையின் மேல் லாபம் தர 100. கட்டாயம் சமன்பாடு எழுதிக்கோங்க. சில நேரங்களில் விற்பனை விலையை தந்துருவாங்க, அப்புறம் நம்ம பிழையா பிரதிட்டோம்னா பிழையான சதவீதம் கிடைக்கும். ஆரம்ப விலை அதாவது உற்பத்தி செலவு 1500, அதன் மேல் லாபம் வந்து 1000 தர 100. 100. பின்னங்கள்ல நமக்கு தெரியும் தொகுதி எண்ணையும் தொகுதி எண்ணும் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ரெண்டு பேரையும் சுருக்க முடியாது, ஒருத்தரோட ஒருத்தர் சுருக்க முடியாது, பெருக்கல் தான் செய்யலாம். இப்படி சுருக்கல் செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவரையும் இவரையும் சுருக்கலாம். மேல இவர் கீழே இருக்கிற இவர் பகுதி எண், இவர் தொகுதி எண். அப்புறம் ரெண்டு பேருமே வித்தியாசமானவங்க தானே, அவர்ல சுருக்கலாம். இந்த பூஜ்ஜியமும் இந்த பூஜ்ஜியமும் சுருக்கலாம். இதற்கு மேலதிகமா பாத்தீங்கன்னா 1000 15ஆல சுருக்கும் போது ரெண்டையுமே 5ஆல சுருக்கக்கூடியதாக இருக்கும். சரி, இல்ல உங்களுக்கு 5ஆல சுருக்கிறது கஷ்டமா இருக்கு அப்படின்னா டிரெக்டா என்ன செய்யுங்க, 1000 15ஆல் பிரிக்க போறோம். 1000 15ஆல் பிரிக்க போறோம். பிரிக்கும் போது 100ல 1ல 15 இல்லை, 1ல 15 இல்லை, 10லயும் 15 இல்லை. 100ல எத்தனை 15 இருக்குன்னு பாத்தீங்கன்னா 6 தடவை. 6 தடவை 15 90, மிகுதி 10, மிகுதி 10. அடுத்து என்ன செய்வோம், இந்த பூஜ்ஜியத்தை கீழே எடுத்துக்கொள்வோம். அடுத்து மறுபடியும் 100. 100ல எத்தனை 15ன்னு பார்த்தீங்கன்னா 6 முறை. 6 15 90, மிகுதி 1, மிகுதி 1. தசம் வைத்துட்டு அதுக்கு பிறகு தசம் வைத்துட்டு அதற்கடுத்து இன்னொரு பூஜ்ஜியத்தை கடன் எடுக்கலாம். சரி, வெளியில இருந்து கடன் எடுக்கலாம். ஆகவே 66.6%. லாப சதவீதம் எவ்வளவு வந்திருக்கு? 66.6%. முதலாம் தசமதானம் அல்லது இரண்டாம் தசமதானத்துக்கு கண்டுபிடித்தீங்கனாலே போதும், அதற்கு மேல அதிகமாக சுருக்க தேவையில்லை.
பெரும்பாலும் முழு எண்ணாக வரும். சில நேரங்கள்ல இந்த மாதிரி தசம பெருமானங்களும் லாப சதவீதமாக வரலாம். திரும்ப சொல்றேன் பாருங்க, சுருக்கக்கூடியதை சுருக்கணும். பகுதி எண்ணையும் தொகுதி எண்ணிலையும் பூஜ்ஜியங்களை சுருக்கிட்டோம். ரெண்டுமே 100இன் மடங்குகள். இதற்கு அடுத்தபடியா 1000 தொகுதி எண்ணில் இருக்கிறாரு, பகுதி எண்ணில் 15. 1000ஐ 15ஆல் வகுக்கும் போது 66.6% என விடை கிடைக்கும். 75,000 ஆரம்ப விலையுடையது 120,000க்கு விற்கப்பட்டதாகவே 120,000த்திலிருந்து 75,000 கழிக்கும் போது லாபம் 45,000. 45,000 ரூபாய். லாப சதவீதம் கண்டுபிடிக்க ஆரம்ப விலையின் மேல் லாபம் தர 100. ஆரம்ப விலை எவ்வளவு? 75,000. 75,000த்தின் மேல் 45,000. அதுதான் லாபம். 45,000 தர 100. சுருக்கும் போது கவனமா சுருக்குவோம். பாருங்க, இந்த இடத்துல சுருக்கலாம். 0 0, இந்த 0, இந்த 0. அடுத்து இங்கே ஒரு 0 0. அடுத்து 4500ஐ 75ஆல் பிரிக்க வேண்டும். 4500 75ஆல பிரிக்கிறதுக்கு பாருங்க, 4ல 75 இல்லை, 45லயும் 75 இல்லை, 450ல 6 தடவை 75 இருக்கு. 6 75 450 மிகுதி 0. இங்க ஒரு 0 இருக்கு. அதை எடுத்தோம்னா பூஜ்ஜியத்துல வந்து 0 தடவை தான் 75 இருக்கு. ஆகவே விடை 60%. 60%. இந்த கேள்வி 2000 கொள்விலையுடைய ஆடை 30% லாபத்துடன் விற்கப்பட்டது. இதுல என்னென்ன முக்கியமான விடயம் தந்திருக்காங்களோ அதை இப்படி அண்டர்லைன் பண்ணிக்குவோம். 2000 கொள்விலை 30% லாபத்துடன் விற்கப்பட்டது. இந்த இடத்துல லாபத்தை கண்டுபிடிக்க நமக்கு இறுதி விலையும் ஆரம்ப விலையும் தந்திருந்தாங்கன்னா இறுதி விலையிலிருந்து ஆரம்ப விலையை கழிக்கும் போது லாபம் கிடைக்கும். ஆனா இந்த இடத்துல ஆரம்ப விலை மட்டும்தான் தரப்பட்டுள்ளது, இறுதி விலை நமக்கு தெரியாதானே. ஸோ கழிக்கிறதன் மூலமாக லாபத்தை கண்டுபிடிக்க முடியாது. அதற்காக தான் நம்ம இன்னொரு மெத்தட் யூஸ் பண்ண போறோம். நமக்கு சமன்பாடு தெரியும் தானே, லாப சதவீதத்திற்குரிய சமன்பாடு நமக்கு தெரியும். ஏன்னா இங்க லாப சதவீதமும் தந்திருக்காங்க, கொள்விலையும் தந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே சம்பந்தப்படுற ஒரு சமன்பாடு தான் இந்த லாப சதவீதம் காண்றதுக்குரிய சமன்பாடு. ஆரம்ப விலையின் மேல் லாபம் தர 100. ஆரம்ப விலையின் மேல் லாபம். பாருங்க, இதுல யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கா? ஆரம்ப விலை சம்பந்தப்பட்டிருக்காரு, லாப சதவீதம், நம்ம லாபம் தான் இப்ப கண்டுபிடிக்க போறோம். நமக்கு தேவையான மூன்று விடயங்களுமே இதுல சம்மந்தப்பட்டிருக்கு. இதுல பெருமானங்களை பற்றி சுருக்கும் போது விடையை கண்டுபிடிக்கலாம். லாப சதவீதம் எவ்வளவு தந்திருக்கிறாங்க? 30. 30%. லாபம் எவ்வளவு? லாபம் தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். அது லாபம்னே வச்சுக்குவோம். ஈனா அப்படின்னு போட்டுக்கோங்க, இல்லைன்னா எக்ஸ் அப்படின்னு போட்டுக்கோங்க. இந்த எக்ஸினுடைய பெருமானம் அதுதான் கண்டுபிடிக்க போறோம். ஆரம்ப விலை 2000. ஆரம்ப விலை 2000 தர 100. ஆரம்ப விலை 2000 தர 100. பாருங்க, 2000 கொள்விலையுடைய ஆடை 30% லாபத்துடன் விற்கப்பட்டது. அப்ப லாப சதவீதம் சமன்பாட்டில் லாப சதவீதத்துக்கு பதிலாக 30, லாபத்துக்கு பதிலாக எக்ஸ், ஆரம்ப விலை 2000. பெருமானங்களை பிரதியிட்டுட்டோம். லாபம் கண்டுபிடிக்க என்ன செய்யணும்? இங்க எக்ஸ்க்குரிய பெருமானத்தை நம்ம கண்டுபிடிச்சோம்னா சரி. சுருக்கல் செய்யணும். இந்த சுருக்கல் ரொம்பவே கவனமா பார்த்துக்கோங்க. 0 0 0 0 சுருக்கிட்டோம். சுருக்குனதுக்கு பிறகு இங்க யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா 30 சமன் எக்ஸின் கீழ் 20ஆக இருக்கிறது. எக்ஸின் கீழ் 20. நம்ம எக்ஸ் லாபத்தை எக்ஸ்ன்னு தானே குறிச்சிருக்கோம். லாபம் கண்டுபிடிக்க எக்ஸை கண்டுபிடிக்கும். எக்ஸை 20ஆல பிரிக்கும் போது 30 அப்படின்னா இந்த வகுக்கப்பட்ட 20 சமன்பாட்டுக்கு எதிர்பக்கமா நம்ம கொண்டு போகும்போது, இந்த பக்கம் வகுக்கப்பட்டிருந்தா சமன்பாட்டினுடைய எதிர்பக்கம் நம்ம கொண்டு போகும்போது அதற்குரிய எதிர் செயல் அங்கு ஆற்றப்படும். வகுத்தல் வந்து பெருக்கலாக மாற்றப்படும். அப்ப 30 வந்து 20ஆல பெருக்கப்படும். 30 20ஆல் பெருக்கி எக்ஸினுடைய பெருமானம் கண்டுபிடிக்கும். திரும்ப சொல்ற பாருங்க, இதை சுருக்கி எக்ஸின் கீழ் 20 சமன் 30ன்னு எடுத்துடலாம். எக்ஸ் 20ஆல வகுக்கும் போது 30னா எக்ஸின் பெருமானம் ஒரு சமன்பாட்டை தீர்த்தல் மாதிரி வகுத்தலை எதிர்பக்கமா கொண்டு போனோம்னா பெருக்கலா மாறும். இதிலிருந்து சுருக்கி இப்படி எடுக்கலாம். எக்ஸ் சமன் 600. எக்ஸ் சமன் 600. லாபத்துக்கு பதிலாக தானே நம்ம எக்ஸ்ன்னு குறிச்சிருக்கிறோம். ஆகவே லாபம் சமன் 600 ரூபாய். லாபம் சமன் 600 ரூபாய் என விடை கண்டுபிடித்து எடு. குயிக்கா ஒரு ரிவிஷன் மாதிரி பார்ப்போம். இந்த சமன்பாடுல பிரதியிடும் போது என்னன்னா நமக்கு வந்து சமன்பாடு ஒவ்வொன்றுக்குமே வித்தியாசமான சமன்பாடுகள் இருக்கு. அது எல்லாமே போட்டுட்டு நம்ம குழப்பிக்க தேவையில்லை. பேசிக்கா லாப சதவீதம் சமன்பாடு நமக்கு தெரியும். இந்த வினாவுல என்னென்ன தந்திருக்காங்க? லாப சதவீதம், கொள்விலை தந்துட்டு லாபம் கேட்கப்பட்டுள்ளது. இவங்க மூன்று பேருமே சம்பந்தப்படுற சமன்பாடு. இவ்வளவு நேரம் நம்ம படித்ததுல வந்து கொள்விலையிலிருந்து ஆரம்ப விலையை கழித்தா லாபம் கிடைக்கும் அப்படின்ற ஒண்ணு படித்திருக்கிறோம். அடுத்து லாப சதவீதத்தை வைத்துக்கொண்டு ஒரு சமன்பாடு படித்தோம். தரப்பட்டுள்ள மூன்று கணியங்களும் சம்பந்தப்படுற ஒரு சமன்பாடு இந்த லாப சதவீதம் சமன்பாடு. அதுல வந்து பொருத்தமான பெருமானங்களை பிரதியிட போறோம். லாப சதவீதம் நமக்கு தரப்பட்டுள்ளது 30.
லாபம் வந்து கண்டுபிடிக்க போறோம். அது உங்களுக்கு எக்ஸ்ன்னு போடுறது குழப்பமா இருக்கு அப்படின்னா லாபம் அப்படின்னு நீங்க எழுதி கொள்ளலாம். லாபத்தின் கீழ் ஆரம்ப விலை 2000 தர 100. அடுத்து சுருக்கல் செய்திருக்கிறோம். இவங்க ரெண்டு பேரையும் இந்த 100ஐயும் இந்த 2000ஐயும் சுருக்கி எக்ஸின் கீழ் 20 சமன் 30. இதற்கு அடுத்து இங்க எந்த ஒரு சதவீதம் கேள்வியுமே இல்லை. இது ஜஸ்ட் ஒரு சமன்பாடை தீர்க்கிற மாதிரி தான். எக்ஸை பாருங்க, இப்ப நம்ம எக்ஸுடன் 2 கூட்டி 5ன்னு இருக்கு. இதுல இருந்து எக்ஸ் விடை கண்டுபிடிக்க என்ன செய்வோம்? இந்த கூட்டப்பட்டுள்ள 2 எதிர்பக்கமா கொண்டு போயிட்டு கழித்தல் செய்வோம். சரியா? கழித்தல் செய்து விடையை கண்டுபிடிப்போம். அந்த மாதிரி 3x சமன் 30. அப்ப எக்ஸ் விடை எப்படி கண்டுபிடிப்போம்? 3ஓட எக்ஸ் பெருக்கப்பட்டிருக்கிறனால எக்ஸ் விடை கண்டுபிடிக்க 30 3ஆல அந்த பக்கமா கொண்டு போய் வகுப்போம். அதே மாதிரிதான் இங்கேயும் எக்ஸை 20ஆல வகுக்கும் போது நமக்கு 30 கிடைக்கிறது. எக்ஸினுடைய பெருமானம் கண்டுபிடிக்க இந்த வகுக்கப்பட்டிருக்க 20 எதிர்பக்கம் பெருக்கலாக கொண்டு செல்லப்படும். அதுதான் முக்கியமானது. பெருக்கலாக மாற்றப்படும். வகுத்தல் பெருக்கலாக மாறிடும். ஆகவே இந்த பக்கமா எக்ஸ் மாத்திரம் மீதியா இருக்கும், இடது பக்கமாக 30 தர 20. எக்ஸினுடைய பெருமானம் 30 20ஆல பெருக்கினீங்கன்னா 600. எக்ஸ் தான் லாபம். ஆகவே அதனுடைய பெருமானம் 600 ரூபாயாக இருக்கும். இதற்கு அடுத்து விற்பனை விலை கண்டுபிடிக்க போறோம். சரி, விற்பனை விலை கண்டுபிடிக்க போறோம். அதற்கு நம்ம என்ன செய்யலாம்? கொள்விலையோட லாபத்தையும் சேர்த்துதான் அவர் வந்து அந்த பொருளை விற்பனை செய்வார். கிளியரா விளங்கிக்கணும். சமன்பாடை மட்டும் வச்சு இந்த கேள்வி செய்ய முடியாது. நமக்கு இந்த கேள்வியை பத்தின ஒரு முழுமையான அறிவு இருக்கணும். இவர் வாங்கும்போது 2000 ரூபாய். ஓகே, இதை வந்து என்ன செய்ய போறாரு? 600 ரூபாய் லாபம் வைத்து கொண்டுதான் ஒரு குறிப்பிட்ட விலைக்கு விற்க போறாரு. குறிப்பிட்ட விலைக்கு விற்க போறாரு. ஆகவே அந்த விலை எவ்வளவா இருக்கும்னா 2000துடன் 600 கூட்டினா 2600 ரூபாய். அதுதான் இந்த ஆடையினுடைய விற்பனை விலையாக இருக்கும்.